மயிலாடுதுறை அருகே சாலையோரம் வசிக்கக்கூடிய இந்து ஆதியன் பழங்குடியின சமுதாய மக்களின் குழந்தைகளோடு நடிகர் சூர்யாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ரசிகர்கள் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு உணவு மற்றும் உடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நடிகர் சூர்யாவின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் அவரது ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனிடையே மயிலாடுதுறை அருகே செம்பனார் கோவில் பகுதியில் சாலையோரம் தார்பாய் கூடாரத்தில் வசித்து வரும் இந்து ஆதியன் பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த ஏழ்மை நிலையில் உள்ள பொதுமக்களுடன் அகில இந்திய சூர்யா ரசிகர் மன்ற நிர்வாகிகள் பிறந்த நாளை கொண்டாடியுள்ளனர். முன்னதாக அப்பகுதி மக்களுக்கு உணவு மற்றும் குழந்தைகளுக்கு புத்தாடை உள்ளிட்டவற்றை வழங்கினர். ஒன்றிய தலைவர் முகிலன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து அப்பகுதியைச் சேர்ந்த குழந்தைகளுடன் கேக் வெட்டி சூர்யா பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் ஜெய்பீம் படத்தில் இருளர் சமுதாய மக்களுக்காக குரல் கொடுத்த நடிகர் சூர்யாவின் வழியில் ரசிகர்களும் இந்து ஆதியன் பழங்குடியின சமுதாய மக்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து அவரது பிறந்த நாளை கொண்டாடியது பாராட்டுகளை பெற்றுள்ளது. Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.